வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படவே இல்லைங்க. கடுவளவு கூட எனக்கு விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. சுத்தமாக விருப்பத்தன்மை ஜீரோ பர்சன்ட்ல இருக்குது. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கடைசியில் அவ்வளோதான், லைஃபே போச்சுன்ற நிலைமைக்கு வந்துட்டுங்க. சூசைட் பண்ணிக்கலான்னு கூட போயிட்டுங்க. ஆனால் என்னுடைய விருப்பத்தன்மைன்றது கடுவளவு கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை, துளி கூட இல்லை. அப்படியும் மீறி விருப்பத்தன்மை வந்தாலும் அந்த நொடி பொழுதுல விந்து வந்து வெளியேறிடுது. வெளியேறின அடுத்த நிமிஷமே அடுத்த செகண்டே ஆண் உறுப்பு வந்து துவண்டு போகுது. இந்த மாதிரி பிரச்சனையை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணி கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிக அளவுக்கு அதிகமாக சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் எனக்கு வந்து போதிய அளவு பெண்ணுறுப்புக்குள்ளே போகிற அளவுக்கு கூட எனக்கு வந்து எனர்ஜி கிடையாது. அதுக்குள்ளே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து பெண்ணுறுப்புக்கு வெளியவே அந்த உள்ளே விடுறதுக்கு முன்னாடியே விந்து வந்து வெளியேறிடுது. இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கும் என் மனைவிக்கும் இது வரைக்கும் அந்த தாம்பத்திய வாழ்க்கை திருப்தியாகவே இல்லைங்க. கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, எட்டு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் நாங்கள் ஒன்று சேரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா, பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடலுறவுல ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நண்பர்களே அனுப்பித்தரேன். இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாதுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க மூலிகை மருந்துனால தயாரிக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டிங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் உள்ளவே தக்க வச்சுக்க செய்யும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு தடவை உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். அது மட்டும் இல்லைங்க, இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடை கிடையாது. ஏன் வயது தடை கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, இது நாங்கள் தயாரித்ததே வயதானவர்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் தயாரித்தது. அதனால் நீங்கள் மணி கணக்கில் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துனீங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்தினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால பிறப்புறுப்பு ரொம்ப சுருங்கியிருக்கு, சின்னதாக இருக்குது, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, சரிவர விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபட முடியல, பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பு விடும்பொழுதே வெளியவே விந்து வெளியேறிடுது அப்படின்னு சொன்னாலும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பிபி, சுகர், ஹார்ட் பேஷண்ட் இது போன்ற வியாதிகளால் பாதிக்கப்பட்டதுனால எனக்கு வந்து போதிய அளவுக்கு விருப்பத்தன்மை இல்லைன்றவங்களும் இதை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன் நண்பர்களே. இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஆண்மை குறைவு பிரச்சனை வருது அப்படின்னா வயது ஒரு காரணமாக இருக்கும், பிபி சுகர் ஒரு காரணமாக இருக்கும், இல்லை அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் ஒரு காரணம், மிக முக்கியமான ஒரு காரணம். ஹைப்ரிட் உணவுகள் சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனை வரும், பாய்லர் ஐட்டம் சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனைகள் வருங்க. அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. செவ்வாழைப்பழம் சாப்பிட்டிங்கனாலும் ஆண்மை குறைவு வரும். அது ஆண் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு யாருக்காவது ஆண்மை குறைவு சரியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக சரியாகாது, இன்னும் அதிகமாகுமே தவிர கம்மியாகாது. காரணம் என்ன அப்படின்னா, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை நம்ம உட்காந்து அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ஏன்னா அதெல்லாம் நாட்டு ரகம் கிடையாது, எல்லாமே இப்போ ஹைப்ரிட் மட்டுமே தான் கிடைக்குதே தவிர நாட்டு ரகம் எங்கேயும் கிடையாது. நாட்டு ரக பழங்கள் கிடைச்சா கண்டிப்பாக அது வந்து ஆண்மைக்கு நல்லது தான். நாட்டு ரகம் இல்லாததுனால அது ஆண்மைக்கு தீவு தான், தீமை தான், சரிங்களா? அதனால் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி கறிலாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது ஆண்மைக்கு. ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது எல்லாமே பாய்லர். பாய்லர் வந்து ஆண்மை குறைவு ஏற்படுத்தும், சரிங்களா? அதனால் வந்து அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்கள், பாய்லர் கோழி சாப்பிடக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு மார்பகங்கள் அளவுக்கு அதிகமாக வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அது இதெல்லாம் சைடு எஃபெக்ட் தான், சரிங்களா? அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் வந்து பெண் பிள்ளைகள் வயது வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஆறாவது ஏழாவது படிக்கும் போதே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. காரணம் என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பாய்லர் உணவு. அதனால் அதெல்லாம் வந்து தவிர்க்கணும் நண்பர்களே. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதேமாரி தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கு பெண்களுக்கு அப்படி ஏஜ் அட்டன் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பெண் பிள்ளைகளுக்கு இப்போ சின்ன வயசுல ஏஜ் அட்டன் பண்ணும்போது அவங்க ஒரு பதினெட்டு இருபது வயசு ஆகும்போது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கக்கூடிய பெண் மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கும், சரிங்களா? மார்பகங்கள்லாம் நல்லா வளர்ந்து தளர்ந்து தொங்கி இந்த மாதிரி அசிங்கமாக தெரியும். இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா வந்து இந்த பாய்லர் சிக்கனை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையின்மை பிரச்சனை வந்து ஏற்படும் பெண்களுக்கு, கேன்சர் போன்ற வியாதிகளுமே வரும். அதெல்லாம் அதெல்லாம் தவிர்க்கணும். ஆண்களுக்கு பெண்களுக்கே அந்த மாதிரினா ஆண்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஆண்மை சுத்தமாக இருக்கவே இருக்காது பாய்லர் ஐட்டம் சாப்பிட்டிங்கன்னா கண்டினியூவாக. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்குங்க, தவிர்த்துடுங்க, சரிங்களா? புரோட்டீன் உணவு தான், ஆனால் அது நாட்டு ரகமாக இருந்தால் புரோட்டீன் உணவு தான். அதே பாய்லராக சாப்பிடும் போது அது புரோட்டீன்லாம் கிடையாது. ஆண்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படும். அடுத்து வந்து விரப்புத்தன்மை சுத்தமாக இருக்காது. ஆணுறுப்பு சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிடும், சுருங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சரி, என்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்ல பாருங்கள், சொல்கிறேன் பாருங்கள். ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சுருங்கிடுச்சு, தடிமனாக இருந்தது, இப்போ வந்து அந்த தடிமன்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சு. நீளமாக இருந்தது, நீளம்லாம் வந்து சுருங்கி ரெண்டுமே எனக்கு தடிமனும் நீளமும் சுருங்கி உடம்போடு உடம்பு போய் ஒட்டிடுச்சு. சரி, வேறு விரப்புத்தன்மை இல்லை. விரப்புத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபட முடியலன்றவங்க தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை எண்ணெய் இருக்குது, இது ரெண்டுமே தரேன். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.